ஒரு 25 லிட்டர் பக்காவா கறக்கும்னா ரெண்டாம் நீத்து 6 பல்லு கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஓகேங்க. ஆ.
சுழி சுத்தம் எல்லா பொருத்தத்துல அம்சமான மாடுங்கண்ணா.
ஆ.
கறக்கறதுக்கு பாருங்க மாடு எப்படி இருக்குன்னு.
ஆ.
அடிக்கு ஒரு காம்பு. ஃபார்ம் டைப் தேவைப்படுறாங்க இந்த மாதிரி தான் மாடு எடுக்கணுங்கண்ணா.
ஓகேங்க.
அடிக்கு ஒரு காம்பு மிஷின் போட்டாலும் சரி, கையில கறந்தாலும் சரி அருமையா இருக்கும்.
ஓகேங்க. ம். கௌதம்ண்ணே வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க
கையில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அழகா ஒரு சூப்பரா ஒரு ஜெய்ஜாண்டிக்கா லுக்கா ஒரு மாடு வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு சந்தை எப்படி அமைஞ்சுது? மாடுகள்லாம் எப்படி எடுத்து நம்ம கஸ்டமர் கொடுத்துருக்கோம்?
இன்னைக்கு நம்ம வந்த கஸ்டமர் எல்லாத்துக்கிட்டையும் பேசியிருந்திருப்பீங்க.
ஆ.
வந்த கஸ்டமர் திருப்திகரமா மாடு எடுத்து கொடுத்துருக்கு.
சரிங்க.
இன்னைக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபார்ம் டைப் தான் அதிகமா எடுத்திருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணே.
HFலேயே பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மாடு எல்லாத்துக்கும் ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்களுக்கு தான் மாடு எடுத்திருக்கோம்.
ஆ.
ஜெர்சியில பாத்தீங்கன்னா ஒரு 10 மாடுக்குள்ள தான் எடுத்திருப்போம். அவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வந்த கஸ்டமருக்கு இப்போ ஜெர்சியில எடுத்திருக்கோம்.
ஓகேங்க. ஆ.
மற்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபார்ம் டைப் தான் இன்னைக்கு.
சரிங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடு பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் போகுதுங்கண்ணா.
ஓகேங்க.
ரெண்டு மாடு பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஒன்று, ஒரு பிளாக் ஒன்று. இது வந்து ஜெர்மன் பிரீடு கொம்பு டைப்பு.
ஓகேங்க.
இது பாத்தீங்கன்னா கிர்ரில் வந்து கொம்பு டைப்புங்க.
ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு.
அழகா இருக்கும்ண்ணா மாடு.
ஆ.
நம்ம எடுக்கிறது அப்படிதான். அண்ணனுக்கு அமைஞ்சிருக்கு அப்படி.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாடு தான் அண்ணனுக்கு எடுத்திருக்கு.
சரிங்க. ஓகேங்க.
அண்ணன்ட்ட பேசுங்க.
அண்ணன்கிட்ட பேசலாமா? அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
திருப்பத்தூர் மாவட்டம்.
ஓகேங்க. எத்தனை செலெக்ஷன் பண்ணலாம்னு நினைச்சீங்க? எத்தனை செலெக்ஷன் பண்ணியிருக்கோங்க?
நான் ஆக்சுவலி ரெண்டு மாடு வாங்கலாம்னு தான் வந்தேன்.
ஓகே.
அண்ணங்கிட்ட சொன்னேன், சரி வாங்க பார்த்துக்கலாம்னு சொன்னார்.
ஆ. ஓகேங்க.
அதே மாதிரி ஒரு ஒயிட் பியூட்டி ஒரு பிளாக் பியூட்டி அண்ணன் எடுத்து கொடுத்தாரு. முதல் மாடாவே வந்த முதல்ல அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாரு.
சூப்பருங்க. ஆ.
சந்தோஷம் தான், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்க அந்த மாடு வளர்க்குறதுக்கு முன்னால நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
மாடு வளர்க்கும்போது நான் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனாக இருந்தேன் கனடாவில்,
ஓகேங்க. ஆ. ஓ, கனடால ஃபாரின்ல இருந்தீங்க.
ஃபாரின்ல இருந்தேன்.
ஓகேங்க. இப்போ எப்படி அண்ணனை ஃபாலோ பண்ணி வந்தீங்க?
நான் யூடியூப்ல தான் ஃபாலோ பண்ணேன்.
ம்.
ஊருக்கு வந்து ஏதாவது தொழில் பண்ணணும்.
ம்.
ஸோ அண்ணன் நான் யூடியூப்ல ஃபாலோ பண்ண ஒரு 3 மந்த்து அங்கே இருக்கும்போது ஃபாலோ பண்ணேன்.
சரிங்க. ஆ.
ஸோ வந்த உடனே ஒரு 2 வீக்ஸ் பிரேக் எடுத்துட்டு அண்ணனை கான்டாக்ட் பண்ணேன் 2 days back.
Okay.
So அண்ணன் சொன்னார் வாங்க பார்த்துக்கலாம்னு சொன்னார்.
ஓகேங்க.
ஸோ வந்து எனக்கு சந்தோஷமா எடுத்து கொடுத்தாரு.
ஓகேங்க. அண்ணா உங்களை மட்டுமே இன்ஸ்பிரேஷனாக எடுத்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
அண்ணா கண்டிப்பா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கேன்.
அவங்களுக்கு எப்படி பண்ணி கொடுத்துக்கோங்க? ஓகேங்க.
மாட்டை பார்த்தாவும் தெரியும், அவங்களும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாங்க.
ஆ. ஆ.
மாட்டை பற்றி தெரியலனாலும் எனக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த மாடு எடுத்து கொடுத்தாங்க.
ஆ. ஓகே.
அவங்க செலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா மாடும் நல்ல குவாலிட்டியா ரெண்டுமே 4 4 பல்ல எடுத்து கொடுத்துருக்கு.
ஓகேங்க. ஆ. நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கு.
சைனிங்காக நல்ல குவாலிட்டி.
சரிங்க.
அவங்களும் அதே மாதிரி கொண்டு போய் மாடு கட்டுடையாம அவங்க கொண்டு போய் பராமரிக்கிறது அவங்க கையில இருக்கு.
ஆ. மெயின்டைன் பண்ணால் நல்லா ஒரு சூப்பராகவே அமைஞ்சிரும்.
மெயின்டைன் பண்ணா நல்லா இருக்கும், மாடு சூப்பராக வரும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. திருப்திகரமாக அமைஞ்சிருச்சானே?
நன்றிண்ணா.
சூப்பருங்க. சரிங்க.
ரெண்டுமே ஒன்று ஒன்று குறை சொல்ல முடியாத அளவுக்கு
ஒன்றுக்கு ஒன்று விடாதுங்கண்ணா மாடு, அந்த அளவுக்கு தான் இருக்கும் மாடு.
நல்ல ஒரு வெள்ளையும் சரி ஒரு இதுவும் சரி.
ம்.
ஒரு இது ஜெர்மன் பிரீடானே?
ஆமாண்ணா, ஜெர்மன் பிரீடு ஒயிட்டு.
ஓகேங்க, ஜெர்மன் பிரீடு.
ம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேராக அமைஞ்சதுக்கு என்னண்ணே?
கண்டிப்பாக
இது என்ன குவாலிட்டி கறவை சொல்லியிருக்கோண்ணா?
அண்ணா கறவை ஒரு 18 18 சொல்லியிருக்கோண்ணா.
ஓகேங்க.
தலைச்சங்கடாரினால கொஞ்சம் சேர்த்து சொல்ல முடியாது.
ஓகேங்க.
ஒரு 15க்கு மேலே 20க்குள்ளே கறக்கும்.
தலைச்சனாண்ணே?
ஆமாங்கண்ணா, தலைச்சங்கடாரி தானே.
நம்பவே முடியலையே. இது ஒயிட்டு தலைச்சன் தானா?
ரெண்டுமே தலைச்சம் தான்.
ஓகேங்க ஓகே, அதுவும் தலைச்சன் தானா?
தலைச்சம் தான்.
ஓகேங்க, சூப்பருங்க. கையில வச்சிருக்கிற மாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 குவாலிட்டி, நல்லா ஒரு டாப் ரேஞ்சில் டாப் குவாலிட்டியில இருக்கு.
படா சைஸு. ஆமாங்க. ம்.
கஸ்டமரை பார்த்து பேசலாமா?
கஸ்டமர்கிட்ட பேசலாங்கண்ணா.
சரிங்க. வணக்கங்க.
வணக்கண்ணா. வணக்கம்.
ஆனா நம்ம அண்ணனை தேடி வந்திருக்கீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
ஆமாண்ணா. இல்லை, நல்லா அமைஞ்சிருக்கு,
சரிங்க.
நல்லா திருப்தி.
ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லி வச்சு பேசுறீங்க அப்படின்லாம் சில பேர் கமெண்ட் பண்றது உண்டு. நீங்க இதுக்கு முன்னாடி அண்ணனை பார்த்துருக்கீங்களா, இல்லை எப்படி அண்ணனோட செலெக்ஷன் எப்படி அமைஞ்சுதுங்க?
இல்லை, முன்ன பின்னெல்லாம் அண்ணாகிட்ட நேரடியாலாம் பார்த்தது இல்லை. இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமு,
அண்ணா உள்ள அண்ணா உள்ள வா.
ஆ ஆ சரிங்க.
முதல் டைமாக வந்திருக்கு. வீடு யூடியூப்ல பார்த்துருக்கேன்.
தான் ஃபாலோ பண்றது உண்டு. ஓகேங்க.
ஆமாம் ஆமாம். அந்த அவர் பேசுகிற அந்த வியாபார நோக்கு, இந்த தன்மை, அந்த மாட்டினுடைய தராதரம், அது எல்லாம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னுக்கிறதுனால மனசுல நினைச்சு வந்திருந்தேன்.
ஆ ஆ ஆ ம் ம்
அதே மாதிரி அமைஞ்சிருந்துச்சு. அதே மாதிரி நிறைய வந்து அவர் பின்னாடி வந்து மாடு வாங்குறவங்க வந்து நிறைய பேர் அவரை பின்னாடி பின்தொடர்றாங்க.
ம் ஓகே.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா?
ம்.
அந்த காரணம் இருக்கிறது வந்து சரியானது அவர் பிஸ்னஸ் பண்ணி தராரு அப்படின்னுக்கிறதுனால வந்து அந்த கூட்டம் அவர் பின்னாடி வருது.
ஓ, கூட்டம் இருக்குதுனால. இது பேசுறது மட்டும் நல்லா பேசுறாப்லையா, இல்ல மாடு செலெக்ஷன் எப்படி இருக்கு?
இல்லை, செயலும் வந்து சொல்லும் ரெண்டும் ஒன்றா இருக்கிற மாதிரி தான் நான். ஆமாம் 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 ஆமாம், அதுதான் அதுதான்.
ஏன்னா சொல்லும் செயலும் ஒண்ணு போல இருந்தாதான் பாக்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். ம். ஏன்னா வந்து நம்ம கிட்ட ரெகுலர் கஸ்டமர் வந்து நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அடுத்து நீங்க ரெகுலர் கஸ்டமர் ஆயிருவீங்களா எப்படிங்க?
கட்டாயம்.
ஆ
அடுத்ததுன்னா அடுத்து இந்த ஒரு மாட்டை வச்சு இன்னொரு மாடு இன்னொரு மாடு நான் போகணும் இல்லை, நான் பண்ணையை அமைக்கலாம்னு முயற்சி பண்ணிருக்கேன்.
சரிங்க. ஆ ஆ
நான் இந்த ஏரியாவில் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் இல்லை?
ஓகே. நம்
ஆமாம், அந்த எடுத்துக்காட்டுக்குள்ளே இது எங்கே வாங்கினேன்னு கேட்பாங்க.
ஆ ஆ ஆ
நான் ஈரோட்டில் வாங்கினேன். ஈரோட்டில் எப்படி அப்படின்னா நான் இந்த இதை வந்து இன்னைக்கு சொன்னதை வந்து அப்படியே சொல்ல போகிறேன்.
ஓகேங்க.
அண்ணன் கௌதம் அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற விஷயத்த இதெல்லாம் தெளிவாக சொல்ல போகிறேன்.
ஆ எந்த ஊருங்கண்ணே?
வாழப்பாடி தாலுக்கா, வேப்பிலைப்பட்டி கிராமம், சேலம் மாவட்டம்.
ம். ஓகேங்க. ஆ சேலத்துலேருந்து அண்ணனை ஃபாலோ பண்ணி வந்திருக்கீங்க. அண்ணனை ஃபாலோ பண்ணி வந்ததுக்கு ஒரு ஒரு நம்பிக்கைத்துவமாக வந்திருக்கீங்க.
ஆ
அதுக்கு எப்படி நடந்துச்சுங்க சந்தையில வந்து பார்த்து? ஏன்னா நீங்க ஒரு ஆயிரக்கணக்கான மாடு பார்த்துருப்பீங்க, அதுல எப்படி அண்ணன் பண்ணி?
ஆமாண்ணா, ஆமாம். நல்ல மாடா அமையணுங்கிறது இருந்தது.
ஆ ஆ
நானும் பின்தொடர்ந்தே போயிட்டு இருந்தேன். அப்புறமேல்ட்டு வந்து இந்த மாட்டை வாங்கி கொடுங்கண்ணான்னு சொன்னேன்.
ஆ ஆ
மனசு பிடிச்சிருந்துச்சி. சார் நான் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பட்டுன்னு பேசினாரு.
ம் ம் திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
பேசி வந்து வாங்கி கொடுத்தாரு. நான் திருப்திகரமா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சரிங்க.
வணக்கம்ண்ணா.
அண்ணா நம்ம பேர் என்னங்க?
பாரதிங்க.
சரிங்க. நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கோம்?
தருமபுரிலேருந்து வந்திருக்கோம்.
ஓகேங்க.
அவரை வந்து ஒரு 6 மந்த்தாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
சரி, இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு மாடு வளர்க்க.
ஆ
ஸோ அதனால் வந்துட்டு அவரை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணேன். சரி, இந்த டேட்டில் வர சொன்னார்.
ஓகேங்க. ஆ
வந்தேன். சரி பார்த்தேன், மாடு பிடிச்சது.
ஆ ஆ
சரி ஓகே சொன்னேன். அவர்கிட்ட இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு 50 லிட்ரு அந்த கெப்பாசிட்டியில் நான் வந்து மாடு கேட்டேன்.
ஓகேங்க.
அவர் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி கொடுத்தாரு.
ம்.
மாடு எல்லாம் வந்துட்டு மடி செட்டு எல்லாமே வந்துட்டு ஓகேவாக தான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகே, நீங்கள் செக் பண்ணீங்களா?
எனக்கு ஓகே பிடிச்சதுனால தான் நான் செய்திருக்கேன்.
ஏன்னா 4 காம்பு செக் பண்ணுறது உண்டு.
ம்.
4 காம்பு செக் பண்ணிட்டீங்க.
இல்லை இல்லை, ஓகே. ஓகே தான்.
ஓகேங்க ஓகேங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறவை 50 லிட்டரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம், எப்படி சொன்னதுல ஒரு 40 லிட்ரு கன்ஃபார்மாக கிடைக்கும்.
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? கன்ஃபார்ம்.
ம்
ஏன்னா உங்களுக்கு ஒரு அனுபவம் உண்டு.
ம் ம்.
ஓகேங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் வந்துட்டு இது பிஇ முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு எலக்ட்ரிக்கல் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு.
ஓகேங்க. பிஇ தான். அதாவது ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு மாடு வளர்ப்புக்குள்ள வந்துருக்கீங்க புதுசாக ஸ்டார்ட் அப்.
இன்ஜினியரிங் முடிச்சுட்டு. ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. super.
Okay, thank you.
அது அனுபவம் எப்படி இருந்துச்சுங்க, சந்தை அனுபவம்?
ஓகே, ஃபஸ்ட் டைம் வந்தேன், ஓகே தான், நல்லா இருந்துச்சு.
ஆ ஓகே.
அவரும் வந்துட்டு நிறைய கிளைண்ட் இருக்காங்க, ஒரு நல்லா அப்ரோச் பண்ணுறாரு.
ஆ ஆ
ஸோ அதனால் எனக்கு பிடிச்சது வாங்கிட்டேன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.
சூப்பர். சரிங்க, வணக்கம்ண்ணே.
வணக்கம் ப்ரோ. வணக்கம் ப்ரோ.
ஆனால் நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
கோபியிலேருந்துங்க.
ஓகேங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடுங்க.
ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஒன்று தான்.
ரொம்ப சூப்பராக அழகாக வாங்கியிருக்கீங்க. கண்ணு மாடா இல்லை சென மாடாங்க?
கண்ணு மாடுங்க.
ஓகேங்க. என்ன கண்ணுங்க?
சேங்கண்ணுங்க.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கறவை வரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தீங்க, என்ன கறவை மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க?
நாங்கள் ஒரு 20க்குள்ளே இருக்கிற மாதிரி கேட்டிருந்தோம்.
ஓகேங்க.
20 வரைக்கும் வர மாதிரி வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்.
தலையீத்து கிடாரி.
தலைச்சின்னு இதுதான்.
ஆமாம், 2 பல்லு.
ஓகேங்க. ஓ, சூப்பராகவே இருக்கு. நல்ல ஒரு அழகும் கூட. நீங்கள் வந்து அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணீங்க?
ஆமாங்க.
உங்கள் செலெக்ஷன் எப்படி அமைஞ்சது?
அண்ணனை நாங்கள் ஒரு நாலு மாசமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
அப்புறம் நாங்கள் ஃபாலோ பண்ண இன்ஸ்டா மூலியமாக ஃபாலோ பண்ணிட்டு இப்போ வந்தோம்.
ஓகே
பார்த்தோம் மாடு நான் எங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி வேணும்னு கேட்டோம்.
ஓகே.
அவர் கரெக்டாக எங்களுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி எங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சி, அவரும் திருப்தியாக வாங்கி கொடுத்துட்டாரு.
என்ன நேரம் செலெக்ஷன் முடிஞ்சுதுங்க?
ஒரு 10 மினிட்ஸில் முடிஞ்சது.
ஓ, சூப்பருங்க. இல்லை காலையிலேயே முடிஞ்சிட்டா இல்லை?
இல்லை, மாடு நாங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் எங்களுக்கு முன்னாடி இருந்தாங்க.
ஓகே.
லைன் பிரகாரம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தார். அதில் எங்கள் இது வரும்போது எங்களுக்கு ஒரு 2 மாடு பார்த்தோம்.
உங்களுக்கு ஓகே,
ஃபர்ஸ்ட் மாடு ஓகே ஆகலை, செகண்ட் மாடு ஓகே ஆச்சு. வேலை 10 நிமிஷம் பேசி வாங்கி கொடுத்துட்டாரு.
உங்களுக்கு பிடிச்சதான் வாங்கி கொடுத்துருக்காப்புல.
கண்டிப்பாக எனக்கு பிடிச்சதான் வாங்கி கொடுத்தாரு.
ஓகேங்க. ஏன்னா வந்து ஒரு சில இடத்துல வந்து இப்போ அவங்களோட கம்பல் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
இல்லை, நம்மளுக்கு பிடிக்கலன்னா வேணான்னா வேணாம், உங்களுக்கு ஓகேனா தான் இதுங்க.
ஆ
மாடு எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு மனசுக்கு திருப்தியானதான் வாங்கி கொடுக்குறாரு.
சரிங்க. அவங்க எதுவுமே சொல்றது இல்லை, நீங்களே சொல்லி இது பண்றது மட்டும்தான், அப்படிதானங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.
Thank you bro.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா?
கண்டிப்பாக திருப்தியாக சூப்பராக அமைஞ்சிருச்சு.
ஓகேங்க ஓகேங்க, சூப்பருங்க.
வணக்கம்ண்ணா.
ஆனால் நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க?
நம்ம 2 மாடு வாங்கியிருக்கோண்ணா.
இந்த 2 மாடு வாங்கியிருக்கோம்.
ஆமாண்ணா.
இது வந்து என்ன கறவை கேட்டிருந்தீங்க, எப்படிங்க?
நம்ம நேரம் 10 10 கேட்டிருந்தோம்.
ஓகேங்க.
அதுக்கேற்ற மாதிரி மாடு போட்டு கொடுத்துருக்காரு, வாங்கி கொடுத்துருக்காரு.
வாங்கி கொடுத்துருக்காப்புல. நீங்கள் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நிறைய செக் பண்ணீங்க.
ஆமாம், காம்பு 4 காம்பு கரெக்டாக இருக்கும் பார்த்தோம். சுழி கரெக்டாக இருக்கும் பார்த்தோம்.
சரிங்க. ஒரே நேரம் 10 கறக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
இது வந்து கருப்பு சட்டையாங்க?
இது கருப்பு சட்டை.
ஓகேங்க.
அது வந்து நம்ம HF pure.
ஏங்க பியூர் மாடுக்கு போகாம கொஞ்சம் கிராஸாகவே எடுத்துருக்கிறீங்க?
இல்லை, நம்ம பக்கம் வெயில் கிளைமேட்டு, அதனால் கொஞ்சம் கிராஸ் போனால் தாங்கும் அப்படின்ட்டு.
ஓகே ஓகேங்க. ஆவரேஜாக வந்து ஒரு நாளைக்கு வந்து 20 லிட்டரு கறவை.
ஆமாம், 2 மாடு சேர்ந்து 40 லிட்டர் சொல்லியிருக்காரு.
ஆ, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
நான் 40 லிட்டர் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
ஓகேங்க. இல்லை உங்களோட கணிப்பு ஒன்று தோணும்ல
எனக்கு கறக்கும் 40 லிட்டர் கறக்கும்னு தோணுது, கேரண்டியாக தோணுது.
கேரண்டியா? ஓகேங்க. இன்னைக்கு எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணீங்க? இன்னைக்கு என்ன நேரம் உங்களுக்கு மாடு அமைஞ்சது, எப்படிங்க?
நான் ஒரு மாதமாக பார்த்துட்ருக்கேன்.
ம்.
இப்போ நம்ம இப்போ தான் நம்மளுக்கு ஃபண்டு கிடச்சிது, அதனால சரி மாடு வாங்கலாம் அப்படின்னு வந்து.
ஓகே, ரெண்டுமே செலெக்ஷன் எப்படிங்க அமைஞ்சது?
செலெக்ஷன் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
பிடிச்சிருக்கு.
ஓகேங்க. நம்ம எந்த ஊருங்க?
நம்ம விழுப்புரம் மாவட்டம் அவலூர்பேட்டை.
சரிங்க. ஏன்னா விழுப்புரம் கிளைமேட்டுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறது உண்டு.
ஆமாம் ஆமாம், எங்கள் கிளைமேட் வெயில் ஜாஸ்தி தான்.
கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி. ஆ
நம்ம மெயின்டெனன்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஃபாகர் போட்டு ஃபேன் போட்டு வச்சுக்கலாம்.
ஆ ஆ போட்டால் செட் ஆகிக்கும்.
ஓரளவுக்கு செட் ஆகிடும்.
ஓகேங்க, ஓகே. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். சரி அண்ணன் எந்த கஸ்டமர்ண்ணே?
நன்றிண்ணா.
நான் சேலம் மாவட்டம் தேவூர்லேருந்து வந்திருக்காரு.
ஓகேங்க
ஒரே மாடு எடுத்திருக்காரு. ஃபார்ம் டைப்பு ஜெகஜாண்டிக்கான மாடு, நல்ல வெயிட், ஒரு 25 லிட்டர் பக்காவாக கறக்கும்.
ஓகேங்க. கேரண்டியா கறந்துரும் என்னங்க?
கேரண்டியாக கறக்கும்.
நம்ம சொன்னா இது வந்து ஏன்னா கறக்கிற மாடு மாதிரி தெரியுது.
கண்டிப்பாக கறக்கும். கண்டிப்பாக ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணா.
ஏன்னா ஓகேங்க. கறக்கிற மாடுக்கு தான் கறக்கிற மாடா சொல்லி நீங்க கேரண்டி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
கறக்கிற மாட்டுக்கு மட்டும்தான் சொல்லுவோம், கறக்காத மாட்டுக்கு சொல்ல மாட்டோம்.
ஆ கறக்கிற மாடை எடுக்கவும் செய்யறது.
எடுக்கிறது இல்லை.
ஆனா இன்னைக்கு ரெகுலராக நம்மளுக்கு சேலத்துல இருந்து கஸ்டமர் நிறையவே வந்திருக்காங்க.
கண்டிப்பாக
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஃபார்ம் டைப் போறாங்களா இல்லை எப்படிங்க?
ஃபார்ம் டைப் தான் போகிறாங்க.
ஓகேங்க, ஃபார்ம் டைப் தான். அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
கீழே கேட்டிருந்தீங்க.
நாங்கள் வந்து ஒரு 25 லிட்டர் குறையில்லாமல் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தோம் அண்ணாகிட்டங்க.
ஓகேங்க
அதே மாதிரி அவர் 25 லிட்டர், அவங்க 10 லிட்டர் சொல்லியிருந்தாங்க மாட்டுக்காரரு.
ஓகேங்க. ம்
அவர் அண்ணன் வந்து ஒரு 25 குறையாம வரும்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓகேங்க. அண்ணன் ஒரு எப்பவுமே அவங்க சொல்றதை விட ஒரு 5 குறைச்சி தான் சொல்றது உண்டு.
ஆமாம்,
உங்களோட கணிப்பு என்ன மாதிரி இருக்குங்க?
ஒரு 25 வருங்க.
கேரண்டியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா உங்களுக்கு ஒரு அனுபவம் உண்டு, ஒரு முதல் போட்டு பண்றீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். அவங்க சொல்றதுக்கும் நீங்க சொல்றதுக்கும் மேட்ச் ஆகுது.
ஆமாம் சார்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.
சூப்பர். மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தை வந்து நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாண்ணா.
அதாவது நம்மளை தேடி வர்ற கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கை துவமா ரெகுலர் கஸ்டமர் வந்து இப்போ நம்மளுக்கு நிறைய பேர் ரெடியாக வந்துட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இப்போ நேரடியாக வரையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலில் பார்க்குறதுக்கும் நேரில் வந்து பார்க்குறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பார்க்கையில வந்து இன்னுமே எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக அமைஞ்சிருது அப்படிங்கிற மாதிரி நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பா.
நேரில் வர்ற கஸ்டமருக்கு நம்ம எப்படி எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கோம், என்ன மாதிரி நம்மளை காண்டாக்ட் பண்ணி வராங்கன்னு.
ம். அண்ணா இப்போ நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வர கஸ்டமருக்கு அவங்க கிளைமேட்டை ஃபஸ்ட்டு கேட்டுக்குவேன், பட்ஜெட்டையும் கேட்டுக்குவேன், ஃபார்ம் டைப்பாக வீட்டு யூஸ்க்கான்னு கேட்டுக்குவேன்.
ம் ம் ஓகேங்க
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க.
அவங்களுக்கு எப்படி சௌரியமோ கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்னா.
ம் ம் ம்
ஏன்னா நம்ம சொல்கிறத விட நம்ம நல்ல மாட்டை காமிக்கிறோம், அவங்களுக்கு பிடிச்சாலும் அவங்களுக்கு எடுக்கிறனால எடுப்பாங்க, எடுக்கலனா நம்ம கம்பல் பண்ண போகிறதில்ல.
ஓகேங்க ஓகேங்க.
நம்ம சொல்கிற கடமை நம்ம சொல்லிடுறோம். அதே மீறி வர கஸ்டமர் நீங்கள் சொன்னால் சரி அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க.
ஏன்னா சந்தையெல்லாம் இன்னைக்கு ஒரு செவலை எடுத்து கொடுக்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டு பேசி வாங்கி கொடுத்தீங்க.
ம். கண்டிப்பாக.
அதெல்லாம் எப்படி அமைஞ்சுதுங்க?
ஆனால் எல்லாமே நம்ம கேட்டோன்னே கொடுத்துருவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆ
ஏன்னா நம்ம மார்க்கெட்னா நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும்.
சரிங்க.
நம்ம எல்லாத்தையும் அனுசரித்து கொண்டு போகிறது தான் ஒரு பிஸ்னஸ் தான்.
ஓகேங்க.
வர கஸ்டமருக்கு திருப்திகரமாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
திருப்திகரமாக பண்ணணும்.
ஆமாங்க, எப்பயுமே சொல்கிறதான்.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு ஹை பட்ஜெட்ல எடுக்கிறவங்களும் வராங்க, நார்மலாக வீட்டு யூஸ் பண்ணுறவங்களும் நம்மளை நம்பியே வராங்க.
கண்டிப்பா. ம்.
இன்னைக்கு ஒரு அண்ணா அங்கே வச்சே சொன்னாங்க, சேலத்துலேருந்து வந்திருக்கோம், உங்கள் கையால் நாங்கள் மாடை வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எமோஷனாக சொல்லியிருந்தாங்க.
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணையில எப்படி அமையுதுங்க?
ஆனால் எல்லா கஸ்டமருக்கும் நம்ம மாடு எடுக்கிறோம்னா, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வராங்க, அது அதிக லெவலில் ஒரு ஃபார்ம் பெரிய ஹைடெக் ஃபார்ம் கொண்டு போகிறவங்களும் வராங்க.
ம் ம் ஓகேங்க
எல்லா கஸ்டமரையும் திருப்தி பண்ணுறது ஒரே மார்க்கெட் நம்ம ஈரோடு கருங்கல் பாளையம் மாட்டு சந்தை மட்டும்தான்.
ஓகேங்க.
பட்ஜெட் ஆகட்டும், ஹை பட்ஜெட் ஆகட்டும், இங்கே வந்தால் எல்லாம் திருப்திகரமாக மாடு எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்க
எப்போ மாடு வேணாலும் 24x7 நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஓகேங்க.
மாடு தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்கன்னா, ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
ஓகேங்க.
ஓகேங்க, கண்டிப்பாண்ணா.
சரிங்க, அடுத்த வாரம் சந்திக்கலாங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி, thank you.